நானும் புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, வெங்காய சட்னி, தக்காளி சட்னி, நிலக்கடலை சட்னின்னு பல சட்னி அரைச்சி கொடுத்தேங்க. ஆனாலும் இந்த ஆம்பளைங்க பாருங்களேன், யார் வீட்லையா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைன்னா மட்டும் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் நல்லா இருக்குன்னா மனசோட நல்லா சூப்பராக செஞ்சிருக்கியே அப்படின்னு பாராட்ட மனசு வராது. நான் வந்து பழசை வந்து புதுசாக ஒரு சட்னி அரைக்கலாமேன்னு ட்ரை பண்ணேன். இவங்களுக்கெல்லாம் விதவிதமாக செஞ்சு கொடுத்தா மட்டும் நல்லா இருக்குன்னா சொல்கிறாங்க. ஏன் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டுன்னு மத்தியானம் வச்ச முட்டைக்கோஸ் பொரியல் இருந்ததுங்க, அதை சட்னியாக மாற்றிடுவோமேன்னு நைட்டு என்ன பண்ணேன், இந்த முட்டைக்கோஸை நல்லா வதக்கினேன். எப்போ பாரு மூளை இல்லை மூளை இல்லை, வீட்டில் சும்மா தானே இருக்கு, எத்தனை பேச்சு. சரி, இந்த மூளை இல்லாதவங்களா இப்படிலாம் யோசிப்பாங்க. அப்புறம் இந்த முட்டைக்கோஸை நல்லா வதக்கி விட்டு தக்காளி ரெண்டை போட்டேங்க. வெங்காயம் கூட இந்த முட்டைக்கோஸ் பொரியலில் நான் சேர்க்கறதில்ல. எந்த பொரியல்லையுமே வெங்காயத்தெல்லாம் அரிஞ்சு போட்டு அதை செய்கிற அளவுக்குலாம் பொறுமை இல்லை. தேங்காய் மட்டும் பொரியலில் சேர்ப்பேன். இப்போ தக்காளியை வந்து நல்லா வதக்கிட்டேன். நல்லா வதக்கிக்குங்க. தக்காளி கொஞ்சம் கூடா வச்சுக்குங்க. ரொம்ப முட்டைக்கோசையும் போட்டுறாதீங்க. ஒரு அரை டம்ளர் முட்டைக்கோஸ் பொரியலுக்கு இந்த 2 தக்காளி போதும். இப்போ கொஞ்சம் கல்லுப்பை போட்டுக்குங்க. உப்பு போட்டிங்கன்னா தான் நல்லா வதங்கும். இப்போ மிளகாத்தூள், நான் காஷ்மீரி மிளகாத்தூள், சாதா மிளகாத்தூள் ரெண்டுமே போட்டுக்கிட்டேன். நீங்கள் வந்து வெறும் மிளகாத்தூள் இருந்தால் கூட போட்டுக்கலாம். அப்புறம் எதுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள்னு கேட்குறீங்களா? கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் தானே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. இல்லைன்னா பார்க்குறப்பே சட்னியை பாரு என்ன அழகாக அரைச்சி வச்சுருக்க, பார்த்தாலே பிடிக்கல அப்படிம்பாங்கங்க. அதனால் கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டேன். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு இதோட நீங்கள் வந்து கொஞ்சோண்டு பொட்டுக்கடலையோ இல்லை முந்திரி பருப்போ 4 சும்மா ரொம்ப ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க, ரொம்ப வைக்காதீங்க. இதை ஆற விட்டு அரைச்சி எடுத்தால் சட்னி சூப்பராக ரெடிங்க.